அவர்களோடு இணைந்து பணியாற்றியவர்கள் எல்லாம் இருப்பதற்காக முன்னால் கயிறு கட்டக்கூடிய இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எல்லாம் ஒத்துழைக்க வேண்டும் என்பது என்பதும் அன்போடு கேட்டுக்கொள்வதோடு, ஒரே சமயத்தில் இருக்கின்ற போது அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு இடையூறு ஏற்படுகின்ற விதமாக அமையும். ஆகவே தயவு செய்து கொஞ்சம் பின்னால் கொள்ளப்படுகின்றார்கள். காவல்துறை உள்ளிட்டவர்களுடைய அறிவிப்பு. இந்த நெடுஞ்சாலை இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். இன்றைய தினம் மாலை இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு நல்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அண்ணாமலை IPS அவர்கள் இங்கே வருகை கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முத்துகிருஷ்ணன் அவர்கள், நம்முடைய மரியாதைக்குரிய தமிழ் வந்தே மாதரம், பாரத் மாதா கி, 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 பாரத் மாதா கி. நம்முடைய மரியாதைக்குரிய தமிழ் மாநில பாரதிய ஜனதா கட்சியினுடைய எழுச்சிமிகு தலைவர் திரு கே அண்ணாமலை IPS அவர்கள் இப்பொழுது நம்முடைய வேலாயுதன்ஜி அவர்களுடைய நினைவு மணிமண்டபத்தை தன்னுடைய திருக்கரங்களால் திறந்து வைக்க இருக்கின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். தயவு செய்து கொஞ்சம் இடம் விட்டு அவர் சுதந்திரமாக நின்று இந்த விஷயங்களை செய்யணும். தயவு செய்து கொஞ்சம் இடம் விட்டு நிற்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். மற்றொரு மேடையில் ஏற வேண்டாம். சுற்று பிரகாரத்திலே யாரும் தயவு செய்து ஏறக்கூடாது. மாதரம், மாதரம், பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. தயவு செய்து நெருக்காதீங்க, கொஞ்சம் வெளியே நில்லுங்க.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, வந்தே மாதரம், பாரத் மாதா கி. அன்புக்குரியவர்களே, நமது மரியாதைக்குரிய காலஞ்சென்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு சி. வேலாயுதன் அவர்களுடைய நினைவு மணிமண்டபத்தை நம்முடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை IPS அவர்கள் இதோ திறந்து வைக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜெய் ஜெய் பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். அருமைக்குரியவர்களே, தயவு செய்து எல்லாரும் உள்ள நுழைய வேண்டாம், கொஞ்சம் அப்படியே வெளியே நில்லுங்க. தயவு செய்து இதுல உள்ள லைட்டு போடுங்க. இந்த மண்டபத்துக்குள்ள உள்ள லைட்டை போடுங்கப்பா. மண்டபத்துக்குள்ள உள்ள லைட்டை போடுங்க. மண்டபத்தில உள்ள லைட்டை போடும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து அந்த கண்ணாடியை பிடிக்காங்க. அருமைக்குரியவர்களே, இப்பொழுது அழைக்கப்படுகின்றவர்கள் தயவு செய்து மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தலைமை ஆற்றுகின்ற தலைமை பொறுப்பேற்கின்ற திரு கன்னியாகுமரி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய மரியாதைக்குரிய தலைவர் திரு சி. தர்மராஜ் அவர்கள் மேடைக்கு வருவார்கள். இந்த நிகழ்விலே ஆசிரியை வழங்குகின்ற மரியாதைக்குரிய வெள்ளிமலை இந்து தர்ம பேரவையினுடைய மரியாதைக்குரிய வெள்ளிமலை ஆசிரமத்தினுடைய தலைவர் அருமைக்குரிய சுவாமிஜி திரு சைதன்யானந்தி மகாராஜ் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். இந்த நிகழ்விலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணியினுடைய மாநில தலைவர் திருமதி உமாரதி ராஜன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயலாளர் திருமதி மீனாதேவி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திருமதி விஜயதரணி அவர்களை அன்போடு மேடையில் அழைக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் திரு பொன் we Balaganapathi அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அருமைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு எம்.ஆர். காந்தி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற கட்சி தலைவர் அருமைக்குரிய பெருமனார் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். தயவு செய்து அந்த கிளாஸ் எல்லாத்தையும் யாரும் கை வைக்க வேண்டாம். நீங்க கீழே இறங்குங்க. அந்த சுற்று பிரகாரத்தில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. உள்ள நிற்கக்கூடிய ஆளுங்களை வெளியே வரணும். தயவு செய்து நீங்க யாரும் அந்த கிளாஸ் தயவு செய்து தொடாதீர்கள்.
இப்படி விடுங்க, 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 விடுங்க.
பத்திரிகையாளர்கள் இங்கே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
சரி வாங்க, இதை முடிச்சிட்டு இப்படி அப்படி இப்படி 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 அண்ணாச்சி, அண்ணாச்சி அப்படியே மேடை போயிருங்க. இப்படி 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 வாங்க.
தயவு செய்து அந்த நினைவு மணிமண்டபத்திலிருந்து தயவு செய்து மற்றவர்கள் கொஞ்சம் நம்முடைய தலைவர் அவர்களை மேடைக்கு வருவதற்கு வழிவிட்டு ஒத்துழைக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த முன்னால் நிற்கக்கூடிய ஆளு கொஞ்சம் இடம் விடுங்க. தயவு செய்து அந்த நினைவு மணிமண்டபத்திலிருந்து தயவு செய்து மற்றவர்கள் கொஞ்சம் நம்முடைய தலைவர் அவர்களை மேடைக்கு வருவதற்கு வழிவிட்டு ஒத்துழைக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த முன்னால் நிற்கக்கூடிய ஆளுங்க கொஞ்சம் இடம் விடுங்க.
அந்த கண்ணாடி
தலைமை வரவேற்புரை ஆற்றுவதற்காக அருமைக்குரிய சகோதரர்.
நான் அங்கே எழுப்பி அங்கேருந்து பேசுகிறேன், ஆனால் தலைவர் இங்கே உட்கார்ந்து பேச சொல்றார். அதனால அவர் சொல்றதுக்கு கட்டுப்படணும். ஏன்னா கீதையில் ஒரு வார்த்தை வருது, பர்யாப்தம் ததஸ்நேகம் பலம் பீஷ்மாபிரட்சிதம், பலம் பீமாபிரட்சிதம்னு வருது. அதாவது துரியோதனே சொல்றான், நம்முடைய படைகள் வந்து கட்டுக்கடங்காதது, அபர்யாப்தம் துவித்தமே தேசம் பலம் பீஷ்மாபிரட்சிதம், பீஷ்மரால் காக்கப்படக்கூடிய நம்முடைய படை அவன் ரொம்ப நிறைய இருக்கு, 11 லட்சம்ங்கிறதுக்காக கட்டுக்கடங்காத அபர்யாப்தங்கிற வார்த்தையை உபயோகிக்கிறான். ஆனா திருப்பி அடுத்து அவனே சொல்றான், பர்யாப்தம் பீமனால் பாதுகாக்கப்படுகிறது, பீமனால் பாதுகாக்கக்கூடிய படை வந்து கட்டுக்கடங்கியது அப்படின்னு. எந்த படை ஜெயிச்சது? 7 அட்சோகணி தான் கட்டுக்கடங்கியது. அதனால தலைவர் ஒதுங்கி நின்னு சொன்னால் நிக்கணும். மாவட்ட தலைவர் யாருக்கு இல்லை, யாருங்கிறது யாரு மாவட்ட தலைவரோ அவர் சொல்றதை கேட்கணும். கட்டுப்பாடு உள்ள இயக்கம் தான் வெற்றி பெறும் அப்படின்னு விவேகானந்தர் சொல்றார். பாஜக ஒரு கட்டுப்பாடு உள்ள கட்சி அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி நம்பலாமா? நம்மள மாநில தலைவரும் சொல்லிடுறார் நம்பலான்னு. அதனால கொஞ்சம் பின்னாடி இருக்கிறவங்களுக்கு மறைக்காம ஒதுங்கி நிக்கணும், இல்ல அதிலே உட்கார்ந்துடணும். உள்ள உட்காருங்க, அல்லது அங்க மறை மாறி நில்லுங்க. ஆமா, அல்ல அப்படியே உட்கார்ந்துடுங்க. நமக்கு கட்டுப்பாடு முக்கியம். அவர் தான் என்ன ஷாகாக்கு கூட்டிட்டு போனவர். 1967ல என்ன ஷாகாக்கு கூட்டிட்டு போனவர் அவர் தான். அதன் மூலம்தான் நான் RSS எனக்கு தொடர்பு வந்தது. அவருடைய எமர்ஜென்சி நேரத்தில் அவருடைய வீட்டுல கோபால்ஜி போன்றவங்க எல்லாம் வந்து தங்குவாங்க. அவருடைய வீட்டுல எல்லாம் அவருடைய மனைவியுடைய வீட்டு மொட்டை மாடியில வந்து தங்குவாங்க. அப்போ நான் வந்து தங்கியிருக்கேன். அப்படி இருந்ததுனால எனக்கு என்ன வந்தது என்றால் RSSல பிரச்சாரக்காகலாம் அப்படிங்கிற உணர்வு வந்தது. அதுக்கெல்லாம் வித்திட்டவர் அவருங்கிறதுல ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
நமது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சி. வேலாயுதம்ஜி அவருடைய இந்த நினைவு மண்டப திறப்பு நிகழ்ச்சியிலே ஆசிரியர் வழங்கியிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய சுவாமிஜி சைதானந்தி மகாராஜ் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே மேடையிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரி மீனாதேவி அவர்களுக்கும், உண்மையிலே சொன்னால் விநாயகி என்ன சொன்னாருன்னு தெரியல, நான் அவர்கிட்ட சொல்லக்கூட இல்லை. ஆனாலும் கூட இவருடைய நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய உயரிய சிந்தனையோடு வந்து இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பித்துக் கொண்டு நமது மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு எல்லாவற்றிற்கும் மேலாக அவருடைய நினைவு மன்றம் திறக்க வேண்டும் என்று சொன்னால் அது நமது மாநில தலைவர் அண்ணாமலையுடைய திருக்கைகளால் மட்டும்தான் திறக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் தென்னிந்தியாவுடைய முதல் சட்டமன்ற உறுப்பினர் சி. வேலாயுதன் அவர்கள் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் அந்த விதையை வளர்த்து தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சியை கொண்டு வருகின்றவர் அண்ணாமலை. ஆகவே அந்த விதையை வளர்க்கக்கூடிய அண்ணாமலையுடைய திருக்கரங்களால் திறக்க வேண்டும் என்று சொன்ன உடனேயே அவர் பல அலுவலர்களுக்கு மத்தியிலும் அண்ணே நான் வருகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்வதோடு எல்லாவற்றிற்கும்
மாநிலத்தினுடைய தலைவர் அருமைக்குரிய அண்ணாமலை அவர்கள் திறக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் விரும்பியிருக்கிறார்கள். இங்கே இப்பொழுது அந்த நினைவாலயத்தை திறமைத்திருக்கிறார்கள். எனவே அவருக்கு நன்றிகளை சொல்லி வேலாயுதம் போல ஒரு தேசப்பற்றும் தெய்வீக பற்றும் கொண்டவர்களாக நீங்கள் எல்லோரும் இருக்க வேண்டும். அதே போல பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்கின்ற எண்ணமும் வேலாயுதம் அவர்களுக்கு உண்டு. அதனை எல்லாம் நீங்கள் செயல்படுத்த வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி அமைகின்றேன். நன்றி.
அவர்களுக்கு இந்த பொன்னாடை அணிவித்து தங்க மோதிரம் அணிவித்து சிறப்பிக்கின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். எந்தவித ஒப்பந்தங்களும் இன்றி நம்முடைய மாவட்ட தலைவர் அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று இந்த நாளிலே இத்தனை மணிக்கு அதை திறக்க வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை ஏற்று குறித்த சமயத்திலே மிக அற்புதமாக நம்முடைய வேலாயுதன் அவர்களுடைய திருவுருவத்தை இந்த சிலையை வடிவமைத்து தந்த அருமைக்குரிய சகோதரர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் அத்தனை பேருக்கும் குமரி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு கிட்டத்தட்ட 15% அளவிற்கு வாக்கு வங்கியை உருவாக்கி தந்து கொண்டிருக்கக்கூடிய அடலேறு மரியாதைக்குரிய கே அண்ணாமலை ex-IPS அவர்களை நல்லதொரு எழுச்சியுரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஒரு அற்புதமான மனிதன் வாழ்ந்து மறைந்த அதே இடத்திலே நாம் எல்லாம் ஏதோ புண்ணியம் செய்திருக்கின்றோம், நாமும் நின்று கொண்டிருக்கின்றோம், அந்த மனிதனுக்கு மரியாதை செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த மனிதனுடைய திருவுருவ சிலையை எல்லாம் திறந்து வைத்துவிட்டு எப்பொழுதுமே கோயில் சென்று பார்க்கும் பொழுது ஒரு கல்லை எடுத்து சிலையாக வடிவமைப்பார்கள். அது கல் சிலைதான். அது ஒரு நல்ல மனிதன் அதை பக்குவமாக பார்த்து கொண்டு நல்ல ஆகம சாஸ்திரத்தின் பூஜை விதிமுறைப்படி அதை பராமரிக்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த கல்லுக்கு ஒரு உயிர் வருகிறது, கடவுளாக அந்த கல் மாறுகிறது. இன்னைக்கு அது வெறும் சிலையாக நான் பார்க்கவில்லை. இந்த மனிதன் வாழ்ந்த இந்த மண்ணிலே இது சிலையாக வடிவமைத்து நிற்கும் பொழுது உயிர் பெற்று அதே வேலாயுதம் ஐயா நம்மோடு நிற்கும் அளவுக்குத்தான் நான் அதை பார்க்கின்றேன். அதுவும் குறிப்பாக அந்த சிலையை வடிவமைத்த சகோதரர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் நம்முடைய அலுவலகத்திற்கு கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு முன்பு வந்திருந்தார். 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தார். அப்போ அவர் புதிதாக சிலை ஆரம்பம் செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு கம்பெனி அன்னைக்கு தான் ஆரம்பிச்சார். அப்பதான் ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சாங்க, இன்ஜினியரிங் படித்து விட்டு. அப்ப நான் அவர்கிட்ட கேட்டேன், கன்னியாகுமரியில் இருக்கிறீங்க, வாய்ப்புகள் இருக்குமா, சிலை வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கும், ஒரு தலைநகரமாக இருந்தால் அது வேறு மாதிரி இருக்கும், கன்னியாகுமரியில் எப்படி அந்த வாய்ப்பை உருவாக்க போறீங்க? அன்னைக்கு கோபாலகிருஷ்ணன் அவர்கள் சொன்னாங்க, நாங்கள் இந்த ஊர் பகுதியை சார்ந்தவர்கள், இங்கேயே இருந்து ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து இந்த ஊரை சார்ந்து எங்களுடைய தொழிலை நாங்கள் வடிவமைக்க வேண்டும் என்கின்ற ஆர்வத்தில் இருக்கின்றோம் என்று சொன்னார்கள். இன்று 2 ஆண்டுகள் கழித்து பார்க்கின்றேன் இந்த மண்ணில் இது அவர் செய்த சிலை. பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் பாருங்க. அவர் செய்த சிலை அந்த சொன்ன மண்ணில் நம்முடைய வேலாயுதம் ஐயாவுக்கு இந்த சிலையை செஞ்சிருக்கிறார். ஆண்டோர்கள், சான்றோர்கள், அருமையான மனிதர்கள் எல்லாம் மேடையின் மீது இருக்கின்றார்கள். மிக முக்கியமாக ஆசியுரை வழங்கிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய வெள்ளிமலை சாமிகள், சேத்தனேஜி மகராஜ் சாமிகள் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அவருடைய அன்பும் பரிவும் பாசமும் எப்பொழுதும் நமக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியினுடைய தலைமையாக நம்ம இதெல்லாம் ஒரே இடத்துல கூடி இந்த நிகழ்ச்சிக்கு அரும்பாடுபட்டு மிக வேகமாக இந்த சிலையை வடிவமைத்து அதை திறப்பதற்கான ஏற்பாடுகள் செய்திருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் தர்மராஜ் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அதே போல நம்முடைய சட்டமன்ற குழு தலைவர் நம் அண்ணாச்சி, நம்முடைய பண்ணையார், திருநெல்வேலியிலிருந்து இங்கே ஓடோடி வந்திருக்கக்கூடிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். வாழ்கின்ற காந்தியாக இருந்து தமிழகத்தில் வரக்கூடிய அரசியல்வாதிகள் இது போன்று இருக்க முடியாது என்பதற்கு ஒரு உதாரணமாக இருக்கக்கூடிய ஐயா MR Gandhi அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்து, நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என்று சொன்னதை விட 5 ஆண்டு காலம் தமக்கு பொறுப்பு இருந்தும் கூட, 2 ஆண்டுக்கு மேல முழுமையாக அந்த பொறுப்பு இருந்தும் கூட அந்த பொறுப்பை துறந்து விட்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரப்பத்தை வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காக நம்முடைய இயக்கத்தில் இணைந்திருக்கக்கூடிய சகோதரி விஜயதாரணி அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் முத்துகிருஷ்ணன் அவர்கள் இருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர், அந்த பகுதியினுடைய பெருங்கோட்ட பொறுப்பாளர் அண்ணன் பொன் பாலகணபதி அவர்கள் இருக்கின்றார்கள். அவர் நன்றியை தெரிவித்து, மாநிலத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய மீனாதேவ் அக்கா அவர்கள் இருக்கின்றார்கள். நன்றி தெரிவித்து, நம்முடைய மகளிர் அணியினுடைய மாநில தலைவி, நம்ம எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அக்கா உமாரதி ராஜன் அவர்கள் இருக்கின்றார்கள். அவருக்கு வணக்கத்தை தெரிவித்து, நம்முடைய சிவச்சந்திர சாமி அவர்கள் எப்பொழுதும் கூட இந்த பகுதியிலே ஆன்மீக விதையை மிக வேகமாக விதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான மனிதர். அவரும் வந்து அந்த நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்து, மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய முக்கியமான தலைவர்கள், குறிப்பாக இந்த மண்டலனுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் VC Kannan அவர்களுக்கும், மாவட்ட செயலராக பழகி அவரோடு வாழ்ந்து அவருடைய பிரிவை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இன்னும் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள் இந்த அவருடைய தோட்டத்துக்கு வந்திருக்கிறீங்க. இங்க இருக்கக்கூடிய எல்லா ஆன்றோர்கள், சான்றோர்கள், நம்முடைய சகோதரிகள், தாய்மார்கள், இளைஞர் படை எல்லோருக்கும் மறுபடியும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வேலாயுதம் அவருடைய பெயர் எப்பொழுதும் கூட தமிழகத்தினுடைய அரசியல் சரித்திரத்திலே நிலைத்திருக்கக்கூடிய ஒரு பெயர். அடல் பிகாரி வாஜ்பேயி ஐயா அவர்கள் சென்னையில் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும் பொழுது சொன்னாங்க, அன்னைக்கு வேலாயுதம் ஐயா வந்து MLA 1996 2001. அப்ப வாஜ்பேயி ஐயா சென்னை மேடையிலே பெருமையாக சொன்னாங்க, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. வேலாயுதம் அங்க எம்எல்ஏவா இருக்கிறாங்க, காஷ்மீர்லயும் நமக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிறாங்க என்று வாஜ்பாய் அவர்கள் அவர் பிரதமராக இருந்த பொழுது சென்னை வந்த பொதுக்கூட்டத்தில் வேலாயுதம் ஐயாவை மையமாக வச்சு பேசினார். அந்த பெருமையெல்லாம் வேலாயுதம் ஐயா நம்ம கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, RSS பேரியக்கத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு அனுப்பி வைக்கப்பட்டு இங்கே நிறுத்தி அவர் நின்ற முதல் தேர்தல் 1989 இருக்கட்டும், 91 இருக்கட்டும், தொடர்ந்து மக்கள் பணியில பயணம் செய்து அதற்கு மக்கள் கொடுத்த பரிசு 1996 சட்டமன்ற உறுப்பினர். அந்த 5 ஆண்டு காலம் உங்களுக்கு தெரியும், மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் எப்பொழுதுமே கேட்பாங்க, பாரதிய ஜனதா கட்சி எங்க இருக்கு, இங்கொன்றும் இங்கொன்றுமா இருக்கு அப்படின்னு. இந்த மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவருடைய முழு அன்பை பெற்றவர். எல்லாருமே சொல்லுவாங்க, இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், நம்முடைய மூத்த தலைவர்கள் சொல்லுவாங்க, இவர் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை சொன்னாங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள் மறுக்காமல் அதை செய்வாங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு இவர் மீது ஒரு தனி பாசம். ஏன் வேலாயுதம் ஐயாவுடைய குடும்ப விழாவில் இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்கும் பொழுது ஒரு வார்த்தையை அன்னைக்கு பயன்படுத்தினார். என்னுடைய அப்பாவுக்கு நான் மகனாக இருந்தாலும் கூட கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு செல்லை பிள்ளையாக ஒருத்தர் இருக்காங்கன்னா அது இந்த மறைந்த நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் வேலாயுதம் அவர்கள் அப்படிங்கிற ஒரு குடும்ப விழாவில் இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவங்க சொல்றாங்க. இயக்கத்துல சித்தாந்தத்துல நாம் மாறுபட்ட கோட்டில் இருக்கிறோம். நமக்கும் திமுகவுக்கும் ஏணி வச்சாலும் கூட வேறு வேறு பாதையிலே நம்முடைய சித்தாந்தத்தில் இருக்கின்றோம் நாம் இருவரும். ஆனா அந்த சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் நம்முடைய இயக்கத்தில் இருக்கக்கூடிய வேலாயுதம் ஐயாவுடைய பெருமையை சொல்ல வேண்டும் என்றால் நீங்க பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு மனிதனாக, ஒரு எம்எல்ஏவாக, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி RSS இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனி மனிதராக அவர் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். இல்லை என்றால் ஒரு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களோ இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்களோ இவரை பற்றி இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருப்பாங்களா அப்படின்னு நம்ம ஒரு நிமிஷம் யோசிக்கணும். அதையெல்லாம் தாண்டி எனக்கு ஒரு பெரிய ஒரு நெருடலுங்க, எப்பொழுதுமே வேலாயுதம் ஐயா நம்மை விட்டு பிரிந்து சென்று விடுவார் என்று ஒரு நிமிஷம் கூட நான் நினைக்கல. நேற்று இதே நேரம் ஊட்டி மலை அடிவாரத்துல மேட்டுப்பாளையத்துல இதே நேரத்துல நேற்றுங்க நம்முடைய முன்னாள் நீலகிரியினுடைய 2 முறை எம்பி மாஸ்டர் மாதன் ஐயாவுடைய வீட்டில் இருந்தாங்க. ஐயாவுக்கு 92 வயது, உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள். உணவு எடுத்துக்க மறுக்கிறாங்க. அவங்க குடும்பத்திலிருந்து சொன்னாங்க, உணவு சாப்பிட்றதில்ல, மூக்கு வழியாக தான் உணவு நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றோம் என்று பார்ப்பதற்காக அவருடைய இல்லத்திற்கு சென்றிருந்தேன். ரொம்ப நெருடலாக இருந்தது. நான் பக்கத்தில் உட்காரும் பொழுதுங்க அந்த மனிதன் பேசுவதற்கு முயற்சி செஞ்சு பேசுறாங்க, ஆனா கண்ணிலிருந்து கண்ணீர் கொட்டு தான் அவரால் பேச முடியல. அதை ஒரு மணி நேரத்திற்கு மேல பார்க்க முடியாம கண்ணீரோடு அந்த இல்லத்திலிருந்து நேற்று வெளியே நடந்து வந்தேன். எதற்காக இதை சொல்றோம்னாங்க, நம்முடைய இயக்கத்துல இதுவரை கட்சியெல்லாம் வளர்த்தி இதை ஆலமரமாக உருவாக்குவதற்கு பாடுபட்ட தலைவர்கள் ஒரு ஒருவராக நம்மை விட்டு நீங்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். மூத்தவர்கள், முன்னோடிகள். இந்த கட்சி இன்னைக்கு பரவாயில்லைங்க, நம்ம ஆளுங்கட்சியாக இருக்கின்றோம், வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த காலகட்டத்தை யோசிச்சு பாருங்க, 90, 95, 2000 அன்னைக்கு வளர்த்தவர்கள்லாம் நம்மோடு இல்லை என்கின்ற பெரிய நெருடல் நமக்கு வர ஆரம்பித்திருக்கிறது. அதே நேரத்தில் இந்த கட்சி அடுத்த 10 ஆண்டு காலம் நம்முடைய வளர்ச்சியை பார்ப்பதற்கு அவர்கள் இல்லையே அப்படிங்கிற நெருடலும் நமக்கு இருக்கு. பேசும்பொழுது மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் சொன்னாங்க, பாரதிய ஜனதா கட்சி காந்தி ஐயா சொன்னாங்க, பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே ஆட்சிக்கு வர வேண்டும் என்பது வேலாயுதம் ஐயாவுடைய பெரும் விருப்பம் என்கின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. எனக்கு ஐயாவுடைய கண் முன்னால் அது வளர்ந்து கொண்டிருக்கிறது, ஆனால் அதை பார்ப்பதற்கு ஐயா நம்மோடு இல்லை என்கின்ற நெருடல். இரண்டாவது நெருடல், ஐயா பலமுறை நம்முடைய அலுவலகத்துக்கு வருவாங்க. ரொம்ப எளிமையா நார்மலா வந்து அலுவலகத்துல அவங்களே பொறுமையா காத்திருந்து வந்து பார்த்துட்டு போவாங்க. என்னையோ விநாயகம்ஜி அவர்களையோ வந்து சந்திச்சுட்டு போவாங்க. வந்து எப்பவுமே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா எப்பொழுதும் கூட இந்த கன்னியாகுமரியை பொறுத்தவரை இங்க இருக்கவங்க எல்லாம் ரொம்ப ஃபிட்டா இருப்பாங்க, உடல் ரொம்ப தகுதியா இருக்கக்கூடியவர்கள். வேலாயுதம் ஐயாவும் அதே போலதான். மற்ற தமிழகத்தினுடைய மற்ற பகுதி கன்னியாகுமரிக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வலிமையாக இருக்கக்கூடிய மனிதர்கள் இங்க இருக்கிறாங்க, உடல் வலிமை அதிகம். அதனால வேலாயுதம் ஐயாட்ட எப்பொழுதுமே இன்னும் 10 ஆண்டுகள், 20 ஆண்டுகள், 30 ஆண்டுகள் வலிமை இருப்பாங்கன்னு தான் நான் பார்த்து அந்த அர்ஜென்சி எப்பவுமே பார்க்கல.
அவருடைய இல்ல விழாவிற்கு அழைத்த பொழுது ஓடி வந்தோம். சமீபத்தில் தேர்தலுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட போன வருஷம் நவம்பர்லேயே வந்தாங்க அலுவலகத்திற்கு. உள்ளூர்ல கும்பாபிஷேகம் இருக்கு, கண்டிப்பாக வர வேண்டும் என்று ஒற்றுக்கொண்டு தேதி கொடுத்த பிறகு அதன் பிறகு தேர்தல் தேதி வந்துச்சு. அந்த கும்பாபிஷேகத்துக்கு வர முடியும். இன்னைக்கு வரும்பொழுது சொன்னாங்க, தோட்டத்தில் வரும்பொழுது தங்குவதற்கான ஏற்பாடுகள், பாதுகாப்பு அதிகாரிகள் இங்க தங்கணுங்கிற பெரிய ஏற்பாடுகள்லாம் செய்து காத்திருந்தார்கள் அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு பெரிய நிகழ்வு. அதையெல்லாம் தாண்டி வேலாயுதம் ஐயா அவர்கள் இறந்த அன்னைக்கு நாங்கள் எல்லோருமே ஆந்திர பிரதேச தேர்தல் பணியில் இருந்தோம். நான் எனக்கு வந்து கட்சியினுடைய அலுவலக பொறுப்பு கொடுத்திருந்தாங்க. அலுவலகத்தை விட்டு வெளியே செல்லக்கூடாது என்கின்ற உத்தரவாதத்தோடு என்னை அமர்த்தியிருந்தார்கள் இந்த லோக்சபா எலெக்ஷன். ஐயா இறந்த செய்தி கேட்டவுடன் நம்முடைய அமைப்பு பொதுச் செயலாளர் சந்தோஷ் அவங்களுக்கு தொலைபேசி மூலமாக அழைத்து உடனடியாக நான் செல்லணும் அப்படின்னு கிளம்பு அப்படின்னாங்க. ஒரே ஒரு விமானம் இருந்தது ஹைதராபாத்திலிருந்து திருவனந்தபுரத்திற்கு. கிளம்பி செல்வதற்கு முன்பு விமான நிலையத்திற்கு சென்று அந்த விமானம் கிளம்பிருச்சு. அதுக்கப்புறம் அவருடைய மகனுக்கு கூப்பிட்டு, ஐயா நான் ஹைதராபாத்தில் இருக்கேன், விமானம் ஒரே விமானம் கிளம்பிருச்சு, நான் ரோடு மார்க்கமாக மாறி மாறி வந்தேன் அப்படின்னா சாயந்தரம் ஆயிரும், என்னால் வந்து ஐயாவுடைய திருவுருவலை பார்க்க முடியாதனால் நீங்கள் மன்னித்துக் கொள்ள வேண்டும் என்று. அது பெரிய ஒரு நெருடல். இரண்டாவது, நம்முடைய அலுவலகத்தில் RSS பேரியக்கத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு தேதி குறித்து ஐயாவுடைய மரியாதையை அங்கே செய்ய வேண்டும் என்று குறித்திருந்தோம். தேதியெல்லாம் குறித்து எல்லாம் ரெடியாகி குடும்பமெல்லாம் வந்த பிறகு அகில இந்திய நம்முடைய கட்சி தலைவர்கள் என்னை அவசரமாக கர்நாடகாவுக்கு சென்று பெங்களூர்ல ஒரு நிகழ்ச்சியை பங்கெடுக்க வேண்டும் என்று சொன்னார். அது பெரிய நெருடலோடு தான் இந்த நிகழ்வுக்கு நான் வந்திருந்தேன். இன்னைக்கு ஒரு பெரிய, நான் யோசிச்சுட்டே இருந்தேன், என்ன நடந்தாலும் இன்னைக்கு போயிடணும், நேரமே கிளம்பி போயிடணும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நாம் போயிடணும். ஏதோ ஒரு காரணத்துக்காக 2 முறை நான் முயற்சித்தும் கூட ஐயாவுடைய இடத்திற்கு நம்மால் வர முடியவில்லை என்றால் இன்னைக்கு என்னுடைய கடனை நான் செய்வதாக என்று நான் பார்க்கின்றேன். இந்த இடத்திற்கு வந்து நம்முடைய தலைவர்களோடு இணைந்து அவருடைய திருவுருவச் சிலையை திறந்து வைப்பதன் மூலமாக எங்களுடைய பணியை நாங்கள் செய்திருக்கின்றோம். அதே நேரத்தில் அந்த பணி இன்னும் முழுமையாக நாங்கள் செய்யவில்லை. இந்த கட்சியை இன்னும் வளர்க்க வேண்டும், இந்த கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும். அது வேலாயுதம் ஐயாவுடைய நினைவு எப்பொழுதும் நம்மோடு இருந்து நம்மை அது பாதுகாக்கும் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதையெல்லாம் தாண்டி வேலாயுதம் ஐயாவுடைய நினைவை பொறுத்தவரை கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் வந்து ரொம்ப ஆக்ரோஷமா அக்ரஸிவா இன்னைக்கு இளைஞர்கள் இருக்கிறாங்க. காரணம், ஹிந்துத்துவா வலுவாக வேலூன்றி இருக்கக்கூடிய பகுதி. இன்னைக்கு மேடையில் இருக்கும் பொழுது வேலாயுதம் ஐயா மேடைக்கு வருவாங்க. அந்த தள்ளு முள்ளுல தான் வேலாயுதம் ஐயா மேடைக்கு வருவாங்க. கடந்த ஒரு 2-3 நிகழ்ச்சி நாம் பார்ப்போம். ஒரு பக்கம் சந்தோஷம், நம்முடைய கட்சி வேகமா வளருது, கட்டுக்கடங்காத கூட்டம் எல்லா பக்கம் இருக்கு, இளைஞர்கள் பெரிய அளவுல பெண்கள் வர்றாங்க. அதை வேலாயுதம் ஐயாவும் பார்த்து ரசிச்சுட்டு தான் வருவாங்க. நாங்கள் மேலே இருந்து பதறுவோம், ஐயாவை எந்த பாதுகாப்போடு மேலே மேடை கூட்டிட்டு வரணும். நான் அவர் அதை ரொம்ப ரசிப்பார். அவர் குறிப்பாக அவருடைய சொந்த மண்ணில் கட்சியினுடைய ஆக்ரோஷமான வளர்ச்சி இதையெல்லாம் பார்க்கும் பொழுது ரசிச்சு தள்ளாடி அந்த கூட்டத்தில் கிட்டத்தட்ட பிதுங்கி தான் வேலாயுதம் ஐயா மேடைக்கு வருவாங்க. எனக்கு ஒரு கடந்த ஒரு 3 நிகழ்ச்சிகள் கன்னியாகுமரியில அது பசுமையாக என்னுடைய கண்ணிலே அது ஞாபகம் இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி ஏற்கனவே சொன்னது போல காந்தி ஐயாவாக இருக்கட்டும், வேலாயுதம் ஐயாவாக இருக்கட்டும், இவரெல்லாம் தமிழகத்தினுடைய அரசியல் ஒரு வித்தியாசமான அரசியல்வாதிகள். இவர்கள் போல் மறுபடியும் யாரும் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. முழுவதுமாக இயக்கத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு முழுவதுமாக தேசியத்திற்காக ஆன்மீகத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு, குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய மண் எமர்ஜென்சி காலகட்டத்தில் ஒரு கோட்டையாக இருந்த மண், RSS இயக்கத்தை எல்லாம் பாதுகாத்த சொந்த மண். இந்த மண்ணில் இந்த ஊர்ல உள்ளே வந்தாலும் கூட காவி கொடியை பார்த்து விட்டு தான் இந்த ஊருக்குள்ள வர முடியும். அப்படிப்பட்ட பெருமை இந்த மண்ணுக்கு இருக்கு. அந்த மண்ணில் இன்னைக்கு வேலாயுதம் ஐயாவுடைய சிலைக்கு ஒரு பெருமையாக ஒரு திறப்பு விழா நாம் நடத்தி இருக்கின்றோம். அதனால என்னுடைய அன்பான வேண்டுகோள், இந்த சிலைக்கு எப்போ உயிர் வருனாங்க, தினமும் வந்து நாம் பார்த்து இதை பூஜித்து நம்முடைய மரியாதை செலுத்தும் பொழுது தொடர்ந்து இந்த சிலைக்கு எப்பொழுதும் உயிர் இருக்கும். இன்னைக்கு உயிர் வந்திருக்குது, ஏன்னா நாம் எல்லாரும் வந்திருக்கின்றோம். அதனால என்னுடைய அன்பான வேண்டுகோள், அப்பப்ப நாம் இங்கே வரும்பொழுது வேலாயுதம் ஐயாவை பார்க்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இங்கே வந்து ஐயாவுடைய சிலையை பார்த்து விட்டு சென்றால் இந்த பகுதி இன்னும் அந்த வைப்ரேஷனோடு இன்னும் அது குதூகலத்தோடு அது இருக்கும். இன்னைக்கு நம்ம சிலையை திறந்து வச்சுட்டோம். வேலாயுதம் ஐயாவுடைய குடும்ப வாரிசுகள் எல்லோருமே இன்னைக்கு அவங்க முழு நேர அரசியல்ல யாருமே கிடையாது. அவர்கள் எல்லோரும் தனிப்பட்ட முறையில தங்களுடைய வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அவருடைய தம்பியாக இருக்கக்கூடிய சுரேஷ் அவர்களாக இருக்கட்டும், மகனாக இருக்கக்கூடிய ராம் பகவத்தாக இருக்கட்டும், அவருடைய மகள்களாக இருக்கக்கூடிய நிவேதித்தாவாக இருக்கட்டும், சிவநந்தினியாக இருக்கட்டும், எல்லோரும் இன்னைக்கு முழு நேர அரசியல்வாதிகள் கிடையாது. தனக்கென்று ஒரு குடும்பம் சமுதாயத்துல பணியை செய்கிறாங்க. அதனால் வேலாயுதம் ஐயா இல்லை, நாம் இந்த இல்லத்திற்கு வரக்கூடாது அப்படிங்கிற முடிவை நாம யாரும் எடுக்கக்கூடாதுங்க. தொடர்ந்து இங்கே வந்தால் மட்டும்தான் இந்த சிலைக்கு எப்பொழுதுமே உயிர் இருக்கும். வேலாயுதம் ஐயாவுடைய ஆன்மா எப்பொழுதும் இங்கே இருக்கும். அதனால் இங்கே இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்கள், குறிப்பாக குமரியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு சொந்தங்கள், நாம் வந்து வந்து செல்ல வேண்டும். இது நம்முடைய இல்லம். நாம் வந்து வந்து செல்லும் பொழுது மட்டும்தான் இந்த மண்ணுக்கு இருக்கக்கூடிய தன்மை நமக்கு இன்னும் ஒரு உற்சாகத்தை கொடுக்கும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து, அவர் சட்டமன்ற உறுப்பினராக 5 ஆண்டுகள் பணியாற்றியதை இந்த நேரத்தில் நான் நினைவு கூற விரும்புகிறேன். காரணம், இளைஞர்களுக்கு அது தெரிய வேண்டும் என்பதற்காக. அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது கன்னியாகுமரியினுடைய வளர்ச்சிக்காக பெரிய குரல் கொடுத்தவர். அன்னைக்கு ஆசாரி பள்ளத்துல மருத்துவக் கல்லூரி இருக்குன்னா அதற்கு முதன் முதலாக யார் குரல் கொடுத்தாங்கன்னு நீங்க சரித்திரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா வேலாயுதம் ஐயா தான் முதன் முதலாக அது குரல் கொடுத்தார். அவருடைய காலகட்டத்தில் தான் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் ஒரு மருத்துவம் படிக்கிற கல்லூரி வந்துருச்சுங்க, இப்போ வந்துருச்சு. அன்னைக்கு ஒரு பொறியியல் படிக்கிற கூட கன்னியாகுமரிக்குள்ள கல்லூரி இல்லை. அவர்களெல்லாம் வெளியே செல்ல ஆரம்பித்த பொழுது குமரிக்கு முதன் முதலாக மரு